நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் அந்த வீட்டை விட்டு அடித்து துரத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் கிளம்பி போனார். அதுவும் அந்த அஞ்சலி பைரவி 2 பேர் கூடவும். இந்த பைரவி அஞ்சலி 2 பேரும் நினச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் தாக்ஷாயினி இவங்க எல்லாருமா சேர்ந்து எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன கார்த்திக் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை சிறப்பாக செஞ்சு விட போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அதாவது எஸ்எஸ்கே தாக்ஷாயினி உங்களோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கோட சொத்து இப்போ கார்த்திக் வந்துடுச்சா, அடுத்ததாக கார்த்திக் அஞ்சலி கிட்ட இருந்து அந்த சொத்தை தான் அனுபவிச்சுக்கணும், தான் ஆட்டையை போட்டுக்கணும் அப்படின்றது தான் இவங்களோட மிகப்பெரிய பிளானாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி, அதாவது எஸ்எஸ்கே அப்பாவும் தாக்ஷாயினி அம்மாவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை வாங்கி கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அதாவது கார்த்திக் தனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட பிளானு இவங்களையும் ஏமாத்திட்டு இந்த கார்த்திக்கையும் ஏமாத்திட்டு அந்த சொத்தை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தான் பேருக்கு எழுதிக்க போகிறது. இந்த ஒரு விஷயம் கார்த்திக்கு ஆரம்பத்தில் தெரியாது அஞ்சலியோட முழு சுயரூபமும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட முழு சுயரூபமும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்துடுச்சு. அதாவது அஞ்சலி எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்றதையும் தாண்டி இன்னும் பல சம்பவங்கள் பல விஷயங்கள் எல்லாமே கார்த்திக்கு தெரிய வந்துடுச்சு. அதுலேயும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அண்ணன் என்னை மன்னிச்சிருண்ணே, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தானே புரிய வருது, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்னு. இந்த அஞ்சலி, இந்த தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே, பைரவி இவங்க எல்லாருமே எந்த அளவுக்கு கேடு கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சுண்ணே. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள் யாரையுமே சந்தேகப்பட மாட்டேன், உங்கள் மேலே கோவப்பட மாட்டேன். நீங்கள் தான், அதாவது என்ன தான் என் அம்மா வயிற்றுல நீங்கள் பிறக்கலனாலுமே கூட நீங்கள் என் அண்ணன் தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ தான் நம்ம கௌதம்க்கு திருப்தியாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உண்மையிலேயே இந்த ஒரு நாளுக்காக தான் நம்ம கௌதம் காத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போது அஞ்சலி, இந்த பைரவி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மொக்க வாங்கிட்டு நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவர் ரொம்ப ஹைப்போட தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி வந்தா. எங்கிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயனோட வீட்டிலிருந்து நம்ம கௌதம் இலக்கியா இவங்களை பழி வாங்கிறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பாக்கி இருக்குது, எனக்கு என்னோட டேர்ன் இப்போ வந்தாச்சு, அவங்க எல்லாரையுமே நான் எப்படி விரட்டுறேன்னு பாரு, என்னையா வீட்டை விட்டு விரட்டுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பைரவி பயங்கரமான கோவத்தில் இந்த அஞ்சலி கார்த்திக்கோட வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்திருக்காங்க. உண்மையிலேயே அஞ்சலியும் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ ஆக்ரோஷமாக வர்றதை பார்த்த உடனே உண்மையிலேயே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இலக்கியா, கௌதம், அதுக்கப்புறம் ஜானகி 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும். அவங்க அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சாதான் தெரிய வருது. கடைசியில் இப்படி ஒரு சம்பவத்தை சிறப்பாக செய்யுது. இப்போது இவங்க 3 பேரும் வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சம்பவத்தை செய்யணுமோ அதை சிறப்பாக செய்கிறாங்க. ஏன்னா அஞ்சலி, இந்த பைரவி இவங்க 2 பேருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயம் இல்லைனாலுமே கூட கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு சம்பவத்தை செய்வாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். இப்போது இந்த சொத்துக்கு அதிபதி கார்த்திக், இந்த வீட்டுக்கு அதிபதி கார்த்திக். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக கார்த்திக்கை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை செய்யலாம் அப்படின்னு போனாங்க. அங்கே போனதுக்கப்புறமா அத்தை இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு எங்களோடது, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சாணகி இருந்துட்டு முதல்ல கார்த்திக்கை அடித்து உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. கார்த்திக் நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ இப்படியெல்லாம் நடந்துக்குவ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உன்னை பெற்றெடுத்துருக்கவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சாணகி அதாவது இலக்கியாவும் இருந்துட்டு கார்த்திக் நீ இப்படி அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினைக்கல கார்த்திக், இந்த சொத்தை கேட்டால் உங்கள் அண்ணன் கொடுக்க மாட்டேன் நான் சொல்லிடுவார், உனக்கு தான் சொன்ன இந்த சொத்து எல்லாமே, ஆனால் இப்படி ஏமாற்றி வாங்கியிருக்கே உனக்கு வெக்கமா இல்லையா கார்த்திக் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு கார்த்திக் கிட்ட கார்த்திக் நீ வந்து இப்போ என்னை ஏமாற்றி இந்த சைன் வாங்கி அடுத்ததான் இந்த சொத்து எல்லாமே உன்னோட பேருக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வருத்தம்லாம் எதுவுமே கிடையாது, இந்த சொத்து இது எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு நீ நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தனா அதுவே எனக்கு போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாது. அதாவது இங்கே வந்து இப்போ என்ன நம்ம கௌதம் விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, இதுக்கு மேலே எனக்கு வேறு எதுவும் கிடையாது. ஜானகி கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் சொல்கிறாங்க, ஜானோ இலக்கியா நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல வெளியே வாங்க, நமக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதே மாதிரி கார்த்திக் இங்கே சந்தோஷமாக இருந்தால் நமக்கு போதும் தானே, இதுக்கப்புறம் கார்த்திக்கை பற்றி யாரும் எதுவும் பேசாதீங்க, நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் பொட்டி படிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க கிளம்ப ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவங்களோட நோக்கம் இவங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து பணம் வீடு இது எதுவுமே கிடையாது. கார்த்திக்கோட பாசம் அன்பு இதுக்காக தான் எதிர்பார்த்தாங்க. அதாவது நம்ம கார்த்திக் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செத்தா உங்கள் சாவுக்கு கூட நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சாணகியை சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைலண்ட்டாக கிளம்புறது. அதே மாதிரி கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, என்னைக்கா இருந்தாலும் அதாவது எப்போ இருந்தாலும் உன்னோட நினைவுகள் எங்கள் கூட இருக்கும், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, இந்த சொத்தை வச்சுட்டு நீ சந்தோஷமாக இருந்தால் நல்லது தான், அஞ்சலி உன்னை ஏமாத்திராமல் நீ பார்த்துக்கோ, அஞ்சலியை பற்றி நீ லேசாக நினச்சிக்கிட்டு இருக்க, ஒரு நாளில் ஒரு நாள் அஞ்சலி உன்னை தூக்கி போட்டு போகிறா, அதாவது இந்த சொத்தை எல்லாத்தையுமே அவள் பிடுங்கிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே கணிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. நம்ம கார்த்திக் ஒன்றுமே புரியல. இவங்களும் வீட்டை விட்டு வெளியே கிளம்புறதுக்கு ஹால் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டி படிக்கெல்லாம் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது முதல்ல கௌதம் பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு, இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் பைரவியும் அதிர்ச்சியோட பார்த்தா தான் தெரியுது. குடுகுடுன்னு ஓடி வந்து நம்ம கார்த்திக் இருந்துட்டு கௌதமை கட்டி பிடிச்சி கதறி எல்லாம் ஆரம்பிச்சாங்க. அண்ணா என்னை மன்னிச்சிருந்தேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ பெரிய தப்பு நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் சின்ன வயசுலேருந்து என்னை எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தீங்க, நீங்கள் என்ன தான் என் அம்மாவோட வயிற்றுலேயே பிறக்கலனாலுமே கூட நீங்கள் என்னோட அண்ணன் தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதிர்ச்சியாக இருக்குது இந்த அஞ்சலிக்கும் பைரவிக்கும். என்ன பேசிகிட்டு இருக்கீங்க கார்த்திக், நீங்கள் அமைதியை வாங்க, எல்லாமே இப்போ நம்ம கிட்ட வந்துருச்சுல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் அஞ்சலியை பல்லார்னு ஒரு அற விட ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன்னு வையேன், நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என் அண்ணன், என் அண்ணி, என் அம்மா எல்லார பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும். நீ யார் அப்படிங்கிறதையும் நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் என்கிட்ட கொடுத்துறாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இதை சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலிக்கு ஒன்றுமே புரியல. கார்த்திக் உனக்கு என்னாச்சு கார்த்திக், இங்கே வந்த உடனே மனசு மாறிட்டியா? இவங்க எல்லாருமே உனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை எல்லாத்தையுமே செஞ்சாங்க, அது எல்லாத்தையுமே நீ மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, நான் எதையுமே மறக்கல அஞ்சலி, நீ யார் என்ன ஏது அப்படின்றத இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஃப்ளாஷ்பேக்கை வந்து சொல்கிறாங்க. அதாவது அஞ்சலி வந்து இப்போ நான் அவங்க அம்மா கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்திருக்கா. அம்மா எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சுமா, நான் கார்த்திகை வச்சு அந்த சொத்து எல்லாத்தையுமே அதாவது கார்த்திகோட பேருக்கு வர மாதிரி பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேரில் இருக்க சொத்தை அது சரியில்லை இது சரியில்லை வாஸ்து சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என் பேருக்கு மாற்றுறது தான் என்னோட மொதல் வேலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நான் வந்து துரத்தி விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்திருக்கா. இதை கேட்ட கார்த்திக்கு அப்போவே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ரியாக்ஷனை கொடுக்கறதுக்கு வந்துட்டாரு. இதுக்கு மேலே நீ என்னோட வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ இன்னமும் அதாவது என்னையே வந்து அடித்து துரத்தணும் அப்படின்ற அளவுக்கு இருந்துட்டு இருக்கியோ, இதுக்கு மேலே உன்னை வச்சிருந்தா வேலைக்கு ஆகாது, நீ திருந்திட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். என் அண்ணன் அண்ணி என் அம்மா எல்லாருமே சொன்னாங்க நீ திருந்திட்ட அப்படின்னு சொல்லி, திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் தான் நம்ம போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட கழுத்தில் அதாவது மூஞ்சல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காரி துப்ப ஆரம்பிச்சுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.